நம் முன்னோர்கள் ஒரு பெண் வயதுக்கு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா படிக்கணும், வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்குது. அது ஓகே தான், வரவேற்கணும். ஆனால் அதே நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும் காலாகாலத்தில், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னோர்கள் பண்ண எல்லா விஷயங்களும் நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க செஞ்சதில் எது சரியான விஷயமோ அதை நம்ம ஏற்றுக்கலாம். அவங்க கணக்கு பண்ணியிருக்காங்க, காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா இளமை பருவத்தில் உடலுடைய செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும். உதாரணத்துக்கு 16 வயசில் நம்ம வேகமாக ஓடுனா மாதிரி 35 வயசில் ஓட முடியாது. ஓடலாம், 35 வயசுலேயும் ஓடலாம். ஆனால் அதனுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக தான் காலாகாலத்தில் பயிர் செய், அதுதான் சரியான ஒரு விஷயம். அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகட்டும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க, ஐபிஎஸ் ஆகியிருக்காங்க, பெரிய தொழில் முனைவோராக வந்திருக்காங்க. அதனால் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சமூகம் அப்போ தான் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும். காலகாலத்தில் கல்யாணம் பண்ணும்போது நிறைய தவறுகள், நிறைய தப்பு இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த பருவத்தில் கல்யாணம் நடக்கும்போது ஃபெர்டிலிட்டி, குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். ஏன்னா அந்த ஏஜ் தான் சூட்டபுளான ஏஜ். அதுக்கப்புறம் போய் 35 வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமும் குழந்த பிறக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தடைகள் வரும், வாய்ப்புகள் சற்று குறையும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக போய் அலைஞ்சிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு ஆரோக்கியம் குறையும். 35 வயசுக்கு மேலே வந்து ஒரு பெண் டெலிவரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை மாதிரி உளவியல் காரணம் ஒன்று இருக்குது, உடலியல் காரணம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஆராய்ஞ்சு நீங்கள் படிப்பு, பணம், வேலை இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இது வாழ்க்கைக்கு உதவ தான் செய்யும். அதை விட முக்கியமானது குடும்பம். குடும்பத்துக்காக தான் நம்ம பணம் சேர்க்குறோம், புரியுதுங்களா? பணம் சேர்க்கறதுக்காக குடும்பம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு நம்ம சம்பாதிக்கணும்? குடும்பம் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே சம்பாதிக்கிறோம். இது எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு நீங்கள் சம்பாரித்து என்ன பண்ண போகிறீங்க? புரியுதுங்களா? பசிக்கும்போது சாப்பிடுங்க, காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு மன நிறைவை தரும். அதுதான் சமூகத்துக்கான ஆரோக்கியம். உங்கள் குடும்பம் தழைக்கிறதுக்கும் உங்கள் குடும்பம் நல்லபடியாக போகிறதுக்கு காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் உணர வேண்டிய ஒரு விஷயம்.